Hello friends, welcome to LPK kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா peerkangai poriyal எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்களா? பொரியலுக்கு தேவையான பீர்க்கங்காயை தோலை சீவி சின்னதாக நறுக்கி எடுத்துக்கோங்க. பல்லாரி வெங்காயம் ரெண்டை சின்னதாக நறுக்கி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு கடாயை தூக்கி அடுப்பில் வச்சுக்கோங்க. எண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சி வந்ததுமே கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு பொரிய விட்டுக்கோங்க. கடுகு உளுந்தம் பருப்பானது நல்லா பொரிஞ்சு வந்ததுமே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தோட ஒரு 6 வரமிளகா காரத்துக்கு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் வாசனைக்கு கருவேப்பிலையும் சேர்த்து இந்த டயத்தில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க பீர்க்கங்காயை இந்த இதோட ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அளவுக்கு இறங்கின உடனே ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் ஃபாலோ பண்ணுற நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு தேங்காய் சில்லு நறுக்கி சின்ன சின்னதாக பீஸாக நறுக்கி எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகமும் ஆட் பண்ணி தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணி இறங்கி வந்ததுமே நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் துருவலை பொரியலோடு ஆட் பண்ணி விட்டு கிளறி எடுத்துகிட்டு இறக்கி சர்வ் பண்ணி சாப்பிட்லாம்.
Thanks to வாட்சிங் நண்பர்களே.